ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ணர் பிறந்த கதையில் கிருஷ்ணர் பிறந்த இடம், கம்சன் ஏன் கிருஷ்ணனை கொல்ல விரும்பினான், பலராமன் எப்படி கோகுலத்தை அடைந்தான், கிருஷ்ணனின் பிறப்பு, யசோதாவின் மகளுக்கு என்ன நிகழ்ந்தது, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். பூகோள ரீதியாக தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மதுராவில் அவனது பிறப்பு நிகழ்ந்தது. யாதவ சமூகத்தில் உக்கிரசேனன் என்ற பெயர் கொண்ட முக்கியத்துவம் வாய்ந்த தலைவன் ஒருவன் இருந்தான். உக்கிரசேனன் முதுமை பருவம் அடைந்து கொண்டு இருந்த நிலையில் அதிகாரத்தை எப்படி கைப்பற்றுவது என்பதில் இரக்கமற்ற பதவி நோக்கம் கொண்ட மகன் கம்சனால் அவனது தந்தையின் மரணம் வரை காத்திருக்க இயலவில்லை. அவன் தனது தந்தையையே சிறைப்படுத்திவிட்டு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். குழந்தை பிறந்தவுடன் மற்றுமொரு அதிசயமும் நிகழ்ந்தது. சிறையின் கதவுகள் தாமாகவே திறந்து கொண்டன. எல்லா காவலாளிகளும் உறக்கத்தில் ஆழ்ந்தனர். சங்கிலிகள் உடைந்து போயின. மேலும் அவன் கிழக்கிலிருந்து ஆண்டு கொண்டிருந்த கருணையில்லாத ஒரு பேரரசனாகிய ஜராசந்தனுடன் தன்னை இணைத்து கொண்டான். ஜராசந்தனுக்கு அவன் அறிந்திருந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் வெற்றி கொள்வது கனவாக இருந்தது. முழுக்க முழுக்க முரட்டுத்தனமான தாக்குதல் மூலம் அவனது அதிகாரம் பெரும் வேகத்தில் வளர்ந்து கொண்டிருந்தது. கம்சன் அவனுடன் கூட்டணி வைத்துக் கொண்டான். ஏனென்றால் அந்த நேரத்தில் ஆற்றலுடன் இருப்பதற்கு அது ஒன்றுதான் வழியாக இருந்தது. அடுத்ததாக கம்சன் ஏன் கிருஷ்ணனை கொல்ல விரும்பினான்? கம்சனின் சகோதரி தேவகி மற்றொரு யாதவ குலத் தலைவன் வசுதேவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டாள். திருமணம் முடிந்தவுடன் புதுமண தம்பதியரை கம்சன் தனது தேரில் அமர்த்தி அவனே தேரோட்டி கொண்டிருந்த போது ஒரு அசரீரி வாக்கு ஒலித்தது. விண்ணிலிருந்து எழுந்த அந்த குரல் கூறியது, ஓ கம்சனே, உன் சகோதரியின் திருமணம் முடிந்து மிகவும் மகிழ்ச்சியாக நீ அவளுக்கு தேரோட்டி கொண்டு இருக்கிறாய். உனது இந்த சகோதரிக்கு பிறக்கும் 8வது குழந்தை உன்னை வதம் செய்யும். அதுவே உன் முடிவாக இருக்கும். சட்டென்று கம்சன் மூர்க்கமடைந்தான். ஓ, இவளின் 8வது குழந்தை வந்து என்னை கொல்லப் போகிறதா? நான் இவளை இப்போதே கொல்லப் போகிறேன். அவள் தன் 8வது குழந்தையை எப்படி பெறுவாள் என்று பார்ப்போம் என்றவாறு தனது வாளை உருவி அந்த இடத்திலேயே அவனது உடன் பிறந்த சகோதரியின் தலையை சீவி எறிய எத்தனித்தான். மணமகன் வாசுதேவர் கம்சனிடம் இறைஞ்சினார். தயவு செய்து அவளை வாழ்வதற்கு அனுமதி. நீ எப்படி இதை செய்ய முடியும்? அவள் உனது சகோதரி. அது மட்டுமின்றி நாங்கள் இப்போதுதான் திருமணம் செய்துள்ளோம். உன்னால் அவளை எப்படி வெட்ட முடியும்? இவளின் 8வது குழந்தை என்னை கொல்லப் போகிறது. அப்படிப்பட்ட எதையும் நான் நிகழவிடப் போவதில்லை என்றான் கம்சன். ஆகவே வசுதேவர் ஒரு உடன்படிக்கை வழங்கினார்.
நான் எங்களுக்கு பிறக்கும் எல்லா குழந்தைகளையும் உன்னிடம் கொடுத்து விடுவேன். நீ அந்த சிசுக்களை கொன்றுவிடலாம். ஆனால் இப்போது தயவு செய்து என் மனைவியை கொல்லாதே. ஆனால் கம்சன் அவனது உயிர் மற்றும் பாதுகாப்பு குறித்த அதீத கவலையில் தனது சகோதரி மற்றும் அவளது கணவனை ஒரு விதமான வீட்டுக்காவலில் வைத்து சிறைப்படுத்துவதன் மூலம் அவர்கள் எப்போதும் கண்காணிப்பில் வைக்கப்பட்டனர். முதலாவது குழந்தை பிறந்ததும் காவலாளிகள் கம்சனுக்கு தெரிவித்தனர். அவன் வந்தபோது தேவகியும் வசுதேவரும் அழுது வேண்டினர். எட்டாவது குழந்தைதானே உன்னை கொல்லப் போகிறது என்று கூறுகிறாய், இந்த குழந்தையை கொல்லாதே. கம்சன் கூறினான், நான் எதற்கும் வாய்ப்பளிக்க விரும்பவில்லை. அவன் குழந்தையை எடுத்து அதன் கால்களை பிடித்து ஓங்கி பாறையில் மோதினான். இது தொடர்ந்தது. ஒவ்வொரு முறை குழந்தை பிறந்தபோதும் பெற்றோர்கள் பல வழிகளிலும் கம்சனை கெஞ்சினர். ஆனால் அவன் ஒரு குழந்தையையும் விடவில்லை. 6 பச்சிளம் சிசுக்கள் இந்த விதமாகவே கொல்லப்பட்டன. அடுத்ததாக பலராமன் எப்படி கோகுலத்தை அடைந்தான்? தேவகியும் வசுதேவரும் கம்சனின் நடத்தைகளில் மிகவும் மனம் நொந்திருந்தனர். அந்த ராஜாங்கத்தில் இருந்த மக்கள் கம்சனை குறித்து மிகவும் அச்சத்தில் இருந்தனர். காலம் செல்ல செல்ல யாருடனாவது எப்போதும் போரில் ஈடுபட்டு கொண்டும் தங்கையின் பச்சிளம் சிசுக்களை கொன்று கொண்டும் முற்றிலும் கொடூரமான இந்த அரசனின் மற்ற வழிகளினாலும் அவர்கள் மனம் உடைந்திருந்தனர். மெதுவாக அரண்மனைக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் ஏற்படத் தொடங்கின. ஆகவே ஏழாவது குழந்தை பிறந்தபோது வசுதேவர் எப்படியோ அதை வெளியில் கடத்திச் சென்று வேறெங்கோ அவர் கண்டெடுத்த ஒரு உயிரற்ற குழந்தைக்கு பதிலாக மாற்றிவிட்டார். இந்த ஏழாவது குழந்தை யமுனை ஆற்றை கடந்து கடத்தி செல்லப்பட்டு வசுதேவரின் மற்றொரு மனைவியாகிய ரோகிணியிடம் கொடுக்கப்பட்டது. இந்த குழந்தையின் பெயர் பலராமன். அவன் வளர வளர பெரும் பலசாலியாகியதுடன் அவனது வலிமை மற்றும் அவன் செய்த சாதனைகளை பற்றியும் எண்ணற்ற பல கதைகள் உண்டு. அடுத்ததாக கிருஷ்ணனின் பிறப்பு பற்றி பார்ப்போம். எட்டாவது குழந்தை பிறக்க இருந்தபோது கம்சன் உண்மையாகவே பதற்றமடைந்தான். இத்தனை நாட்களாக அவர்கள் இருவரும் வீட்டுக்காவலின் கீழ் இருந்து கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது கம்சன் வசுதேவருக்கு சங்கிலியிட்டதுடன் தேவகியையும் சிறையில் அடைத்தான். ஏதாவது அசம்பாவிதம் நிகழக்கூடும் என்பதால் கம்சன் சிறைக்குள் நுழைவதற்கு யாரையும் அனுமதிக்கவில்லை. அவனுடைய நம்பிக்கைக்கு உகந்த பணிப்பெண் உறவுக்கார பெண்ணொருத்தி பூதனை என்ற பெயர் கொண்டவளை மருத்துவச்சியாக நியமித்தான். அவள் கண்காணிப்புக்காக நிறுத்தப்பட்டாள். குழந்தை பிறந்த கணமே கம்சனிடம் குழந்தையை கொல்வதற்காக ஒப்படைக்க வேண்டும் என்பது திட்டம். பிரசவ வலி அவ்வப்போது வந்து போனது. பூதனை காத்து கிடந்தாள். பிரசவம் நிகழவில்லை. இரவானதும் அவள் ஒரு சில நிமிடங்கள் தனது வீட்டிற்கு செல்வதற்காக வெளியில் சென்றாள். ஆனால் அவளது வீட்டை அடைந்தவுடன் திடீரென்று ஒரு பெருமழை ஆரம்பித்து விட்டதுடன் வீதியெங்கும் வெள்ளத்தில் மிதந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் பூதனையால் சிறைக்கு திரும்பச் செல்ல இயலவில்லை. அப்போதுதான் அந்த அமாவாசையை அடுத்த 8வது நாளில் கொட்டும் மழை மற்றும் பலத்த இடிகளுக்கு மத்தியில் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தவுடன் மற்றும் ஒரு அதிசயமும் நிகழ்ந்தது. சிறையின் கதவுகள் தாமாகவே திறந்து கொண்டன. எல்லா காவலாளிகளும் உறக்கத்தில் ஆழ்ந்தனர். சங்கிலிகள் உடைந்து போயின. வசுதேவருக்கு இது ஒரு தெய்வீக தலையீடு என்று சட்டென்று புரிந்தது. அவர் புத்தம்புது சிசுவை கையிலேந்தி கொண்டு உள்ளுணர்வின் வழிகாட்டுதலுடன் யமுனை நதிக்கு நடந்தார். அந்த இடம் முழுவதும் வெள்ளமாக இருந்த போதிலும் அவரை ஆச்சரியமூட்டும் வகையில் ஆற்றின் குறுக்கே ஆழமில்லாத பகுதியானது வெளியில் தெரிந்ததால் அவரால் சிரமமில்லாமல் நடக்க முடிந்தது. அவர் நதியை கடந்து சென்று நந்தன் மற்றும் அவனது மனைவி யசோதாவின் வீட்டுக்கு சென்றார். அப்போதுதான் யசோதா ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருந்தாள். அவளுக்கு பிரசவம் கடினமாக இருந்ததால் நினைவிழந்த நிலையில் இருந்தாள். வசுதேவர் பெண் குழந்தையின் இடத்தில் கிருஷ்ணனை கிடத்திவிட்டு பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு சிறைச்சாலைக்கு மீண்டும் திரும்பினார். அடுத்ததாக யசோதாவின் மகளுக்கு என்ன நிகழ்ந்தது? சிறிது நேரத்தில் சிறைச்சாலையில் பெண் குழந்தையின் அழுகுரல் கேட்டது. காவலாளிகள் கம்சனிடம் செய்தியை அறிவித்தனர். அதற்குள் பூதனையும் திரும்பிவிட்டிருந்தாள். கம்சன் வந்து அது ஒரு பெண் குழந்தையாக இருப்பதை கண்டான். மர்மமான ஏதோ ஒன்று நிகழ்ந்திருப்பதை அவன் அறிந்து கொண்டான். ஆகவே அவன் பூதனையிடம் கேட்டான், உனக்கு நிச்சயமாக தெரியுமா, குழந்தை பிறந்தபோது நீ இங்கு இருந்தாயா? தனது உயிருக்கு பயந்த பூதனை கூறினாள், நான் இங்கேதான் இருந்தேன். என் கண்களால் பார்த்தேன். இந்த குழந்தை தேவகிக்கு பிறந்தது. மேலும் உறுதி செய்யும் விதமாக அவள் கூறினாள், இந்த குழந்தை என் கண் முன்னேதான் பிறந்தது. தேவகியும் வசுதேவரும் இறைஞ்சினர், இது ஒரு பெண்தான். இந்த பெண்ணால் உன்னை கொல்ல முடியாது. இது ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் அவன் உன்னை கொல்பவனாக இருந்திருப்பான். ஆனால் இது ஒரு பெண் குழந்தை. ஆனால் கம்சன் கூறினான், இல்லை, நான் எந்த ஆபத்துக்கும் வாய்ப்பு கொடுக்க விரும்பவில்லை. ஆகவே மீண்டும் ஒருமுறை அவன் குழந்தையின் கால்களை பற்றி எடுத்து தரையில் மோதிக்கொள்ள எத்தனித்தான். அவன் இதை செய்ய துணிந்தபோது அந்த குழந்தை அவனது கைகளிலிருந்து நழுவி ஜன்னலுக்கு வெளியில் பறந்து அவனை பார்த்து சிரித்துவிட்டு, உன்னை கொல்பவன் வேறெங்கோ இருக்கிறான் என்று கூறியது. இப்போது கம்சனுக்கு உண்மையாகவே சந்தேகம் வந்துவிட்டது. அங்கிருந்த அனைவரிடமும் அவன் விசாரணை நடத்தினான். காவலாளிகள் உறங்கிவிட்டிருந்தனர். பூதனை வெளியில் சென்றிருந்தாள். ஆனால் இது எதையும் வெளிக்காட்டிக் கொள்வதற்கு யாருக்கும் விருப்பமில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் தங்களது தலைகளை பெரிதென மதித்தனர். சூழ்நிலைகளை நீங்கள் அச்சுறுத்தலால் நிர்வகிக்கும் போது ஆரம்பத்தில் அது ஒரு நன்மையாக இருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். இதனை நீங்கள் செய்யவில்லை என்றால் நீங்கள் பிணமாகி விடுவீர்கள் என்று அச்சுறுத்துகிறீர்கள். ஆகவே நீங்கள் எப்படி விரும்புகிறீர்களோ அப்படி விஷயங்கள் நிகழும். ஆனால் சிறிது காலத்துக்கு பிறகு இது ஒரு பெரிய பிரச்சனையாகிறது. நீங்கள் விரும்பும்படி ஏதோ ஒரு விஷயம் நிகழவில்லை என்றால் அது அவர்களது உயிரை விலையாக கேட்கும் என்பதை மக்கள் அறிந்துள்ளனர். ஆகவே அவர்கள் உங்களை சுற்றிலும் முழுமையான ஒரு நம்ப வைக்கும் சூழலை உருவாக்குவார்கள். நீங்கள் அச்சுறுத்தலால் நிர்வாகம் செய்யும் போது இதுதான் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய பின்விளைவு. இதற்கிடையில் கிருஷ்ணன் கோகுல சமூகத்தில் வளர்க்கப்பட்டான். ஒரு தலைவனின் மகனாக இருந்தாலும் அவன் ஒரு சாதாரண மாடு மேய்க்கும் சமூகத்தில் வளர்ந்து வந்தான். அவனது வாழ்வின் அந்த காலகட்டத்தில் அவனை சுற்றிலும் எண்ணற்ற அதிசயங்களும் சாகசங்களும் நிகழ்ந்தன. கிருஷ்ணர் விஷ்ணுவின் 8வது அவதாரம் ஆவார். அவர் தேவகி மற்றும் வாசுதேவருக்கு மகனாக பிறந்தார். கிருஷ்ணர் சிறையில் பிறந்தார். வாசுதேவர் கிருஷ்ணரை ஒரு குழந்தையாக எடுத்துக்கொண்டு யமுனை நதியை கடந்து கோகுலத்திற்கு சென்றார். நந்தர் மற்றும் யசோதை கிருஷ்ணரை தங்கள் குழந்தையாக வளர்த்தனர். கிருஷ்ணர் ஒரு ஆயர்பாடி குழந்தையாக வளர்ந்தார். கிருஷ்ணர் வளர்ந்து கம்சனை அழித்து மக்களுக்கு நன்மை செய்தார். கிருஷ்ணர் பிறந்த இடம் மதுரா நகரம். கிருஷ்ணர் நந்தர் மற்றும் யசோதையால் வளர்க்கப்பட்ட இடம் கோகுலம். கிருஷ்ணர் பிருந்தாவனத்தில் ராதை மற்றும் கோபியர்களுடன் ராசலீலை செய்தார். கிருஷ்ணர் பிறந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுகிறார்கள். இது இந்துக்களின் ஒரு முக்கிய பண்டிகையாகும். ஆவணி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ணர் பிறந்தார். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை குழந்தையாக பாவித்து வீட்டிற்கு அழைத்து வழிபடுவது வழக்கம். கிருஷ்ணர் பிறந்த நேரம் ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில் நள்ளிரவு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.